நல் மேய்ப்பரின் சத்தம். ரோமர் 12வது அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற பொழுது, உபத்திரவம் என்கிற குகையில் தள்ளப்படுகிற பொழுது பொறுமை உண்டாகும். அந்த பொறுமையானது நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபங்களில் இவ்வாறு கூறுகிறார்: நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லி திருவுளம் பற்றுகிறார். எனக்கன்பானவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட உபத்திரவங்கள் மாறி மாறி வந்து போகக்கூடும். அந்த தருணங்களில் தேவனுடைய வார்த்தையை பிடித்துக்கொண்டு அவருடைய பட்சமாய் நாம் இருக்கிற பொழுது உபத்திரவம் நம்மை மேற்கொள்ளாது. மாறாக உபத்திரவத்தை நாம் மேற்கொள்ளும்படி தேவன் வழி செய்வார். எனவே ஜெபத்திலே உறுதியாயிருப்போம். தேவன் தந்துள்ளுகிற நம்பிக்கையின் பேரிலே நாம் சந்தோஷமாயிருப்போம். தேவன் நம்மை சமாதானத்தோடே காத்துக்கொண்டு அவருடைய நாமத்தின் பேரிலே கிருபையாய் நடத்துவார். நம் தேவனாகிய கர்த்தர் உங்களை கிருபையினாலும் மகிமையினாலும் முடிசூட்டி நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருக்கச் செய்து உபத்திரவத்திலே பொறுமையாயிருக்க கற்றுக் கொடுத்து ஜெபத்திலே உறுதியாயிருக்க தேவன் கற்றுக் கொடுப்பாராக. தேவன் உங்களை ஆளுகை செய்து அற்புதமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.
തന്നതല്ലാതൊന്നും ഇല്ല എൻ്റെ ജീവിതത്തിൽ.